Sir, suppose அதை மீறி கேரள அரசு இந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய நிலைப்பாடு அதி நம்ம அதிமுக மீட்புக்குழுவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
கடுமையாக எதிர்ப்போம்.
சரி,
ஏற்கனவே
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அது செல்லுபடியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசுடைய அனுமதி இல்லாமல் எந்த அணையையும் முல்லைப்பெரியாருடைய அணையில் பக்கத்தில் கட்ட முடியாது, வர்ற வழியில் கட்ட முடியாது.
இந்த பிரச்சனைக்கு
பிரகாசமாக
இந்த பிரச்சனைக்கு ஆளுங்கட்சி அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு.
சார், சப்போஸ் சப்போஸ் அது அதை மீறி சார் சப்போஸ் அதை மீறி கேரள அரசு இந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய நிலைப்பாடு அதி நம்ம அதிமுக மீட்புக்குழுவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
நல்லவர்களை பற்றி பேசுகிறேன். கடுமையாக எதிர்ப்போம். சரி, ஏற்கனவே ஒரு முடிவான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை ஈடுபட முடியாது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி.
நன்றிங்க.
Thank you sir. Suppose அதை மீறி கேரள அரசு இந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய நிலைப்பாடு அதி நம்ம அதிமுக மீட்புக்குழுவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
கடுமையாக எதிர்ப்போம். சரி, ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அது செல்லுபடியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசுடைய அனுமதி இல்லாமல் எந்த அணையையும் முல்லைப்பெரியாருடைய அணையில் பக்கத்தில் கட்ட முடியாது, வர்ற வழியில் கட்ட முடியாது.
இந்த பிரச்சனைக்கு
உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
பிரகாசமாக
இந்த பிரச்சனைக்கு ஆளுங்கட்சி அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு.
சார், சப்போஸ் சப்போஸ் அது அதை மீறி சார் சப்போஸ் அதை மீறி கேரள அரசு இந்த மாதிரியான முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய நிலைப்பாடு அதி நம்ம அதிமுக மீட்புக்குழுவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
நல்லவர்களை பற்றி பேசுகிறேன். கடுமையாக எதிர்ப்போம். சரி, ஏற்கனவே ஒரு முடிவான தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை ஈடுபட முடியாது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி.
நன்றிங்க.
Thank you.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.